தஞ்சையில் மணப்பாறை முறுக்கிற்கு புவிசார் குறியீடு லட்சினை வெளியிடும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் சென்னை உயர்நீதிமன்ற அறிவுசார் சொத்துரிமை வழக்கறிஞர் சஞ்சய்காந்தி கலந்து கொண்டு லட்சினையை வெளியிட்டார். இதன் மூலம் மணப்பாறை முறுக்கு குறித்து பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படும். இதனால் மணப்பாறை முறுக்குக்கு பாரம்பரிய தயாரிப்பாளருக்கு விற்பனை அதிகரிக்கவும் உரிய விலை கிடைக்கவும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது.
மணப்பாறை முறுக்கிற்கு 2014ஆம் ஆண்டு விண்ணப்பிக்கப்பட்டு 2023ஆம் ஆண்டு புவிசார் குறியீடு அங்கீகாரம் பெறப்பட்டது என்று அறிவிக்கப்பட்டது. அதற்கு பிறகு இம்ப்ளிமெண்டேஷன், அதாவது புவிசார் குறியீடு பதிவு பெற்ற லோகோவினை மணப்பாறை முறுக்கி பாக்கெட்டில் அதை பதித்து உலக மக்களுக்கு அறிமுகப்படுத்துகின்ற விழா இன்று Thanjavur இல் நடைபெறுகிறது. இந்த புவிசார் குறியீடு அங்கீகரிக்கப்பட்ட லோகோவினை ManapparaiMurukku பாக்கெட்டில் பதிவு செய்யப்பட்டுள்ளதால் இப்ப நுகர்வோர்கள், வாங்குவோர்கள் இதனை உண்மையான மணப்பாறையிலிருந்து வரப்பெற்ற ManapparaiMurukku என்று நம்பி அதை வாங்கி விடுவார்கள். அதற்காக தான் இந்த சட்டம் உதவி செய்கிறது. பொதுமக்களுக்காக இந்த சட்டம் உதவி செய்கிறது.